ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகிருக்கு நியூஸ் பேப்பரில். அது என்னங்கிறது குறித்து முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நியமனத் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி ரத்தத்தில் முதல்வருக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறிய ஆசிரியர்கள் அப்படிங்கிற தலைப்பில் வெளியே இருக்குது. தமிழகத்தில் 2012ஆம் ஆண்டிற்கு முன்பு வரை ஆசிரியர் பணி நியமனம் என்பது ஒரு எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி படி நடைமுறையில் இருந்தது. 2012ஆம் ஆண்டுக்கு பிறகு மத்திய அரசு அரசு பள்ளியில் சேர்வதற்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றால்தான் ஆசிரியராக முடியும் என புதிய சட்டத்தை கொண்டு வந்தது. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் ஆசிரியராக பணி நியமனம் செய்வதற்கும் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு முக்கியம் என்று, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டு விதமாக நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. 1ஆம் வகுப்பு முதலில் இருந்து எட்டாவது வரைக்கும் தாள் 1, இடைநிலை ஆசிரியர், இது இடைநிலை ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 9, 10 வகுப்புகளுக்கு பட்டதாரி ஆசிரியர், இது தாள் 2 என்று கொண்டு வந்தார்கள். அதன்படி கிட்டத்தட்ட 30,000 பேர் தேர்ச்சி பெற்று அனைவருக்கும் பணி நியமனம் செய்யப்பட்டன. அடுத்து 2013இல் பணி நியமனம் செய்யப்படும் போது அதில் 40,000 பேர் தேர்ச்சி அடைந்தார்கள். அதில் 10,000 பேர் தான் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். மீதமுள்ள 30,000 பேர் வேலைக்காக காத்திருக்கிறார்கள். அந்த 30,000 பேர் தான் தற்போது வரையிலும் வேலை கிடைக்காமல் போராடி கொண்டிருக்கின்றன. கடந்த வாரம் திருச்சியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ரத்தத்தில் பிறந்தநாள் வாழ்த்து கூறி தங்கள் ஆதங்கத்தை பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அதனுடைய மாநில தலைவர் இளங்கோவன் அப்படிங்கிறவர் பேசியிருக்காரு. 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற 40,000 பேரில் 10,000 பேர் மட்டுமே இதுவரையில் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளன. 2013இல் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 30,000 பேர் காத்திருக்கும் நிலையில் 2017இல் தகுதி தேர்வு அப்படிங்கிறத ஒன்று நடத்தினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 30,000 பேரும் வேலை வரும் என்று காத்திருந்த நிலையில் 2018இல் அதிமுக அரசு ஆசிரியர் தகுதி தேர்வில் ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் ஒரு நியமன தேர்வு என்ற அரசாணை 149 கொண்டு வந்தது. திமுக அரசு பார்த்தீங்கன்னா அந்த அரசாணையை நீக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த அரசாணையை நீக்காமல் நியமன தேர்வு அப்படிங்கிறத ஒன்று வச்சு அது மூலமாக அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த நியமன தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தத்தால் முதல்வர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்குரிய ஆசிரியர்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி வெளியாக இருக்குது. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.